அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவருடைய இல்லத்தை இன்றைய தினம் முற்றுகையிட்டு அவர் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அமமுக கட்சியை சார்ந்தவர்கள். அது பற்றி நான் விரிவாக பேச போகிறோம்.
அவருக்கு அவர் பேசுனதுக்கும் சம்பந்தம் கிடையாது. அவர் தலைவர் வேற, அரசியல் வேற, அவரோட யூடியூப் சேனல் வேறு.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
சாட்டை என்கிற வலையொலியின் மூலமாக உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்களிடையே பல்வேறு கருத்துக்களை அண்ணன் துரைமுருகன் அவர்கள் தொடர்ந்து கொண்டு போய் சேர்த்து வருகிறார். குறிப்பாக அரசியல் ரீதியான கருத்துகள், விமர்சனங்களை செய்து வருகிறார். திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, மதிமுக, தேமுதிக, பாமக, விடுதலை சிறுத்தைகள், தமிழக வெற்றி கழகம், அமமுக, தமாக என்று சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் மட்டுமல்லாமல் தேசிய கட்சிகள், திராவிட கட்சிகள், அத்தனை கட்சிகள் மீதும் பல்வேறு விமர்சனங்களை தொடர்ந்து வைத்து வருகிறார். அந்த கட்சிகளினுடைய செயல்பாடுகள் குறித்தும் கட்சி தலைவர்களுடைய செயல்பாடுகள் குறித்தும் நிறைய விமர்சனங்களை வைத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் அமமுக கட்சியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் TTV தினகரன் அவர்கள் குறித்தும் ஒரு சில விமர்சனங்களை அவர் கடந்த சில நாட்களாக வைத்து வந்தார். குறிப்பாக ரெண்டு காணொலிகளை தன்னுடைய சாட்டை வலையொலியில் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் வெளியிட்டிருந்தார். இதில் நிறைய செய்திகளை, நிறைய கேள்விகளை எல்லாம் தினகரன் அவர்களை நோக்கி எழுப்பியிருந்தார். குறிப்பாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அந்த காலகட்டத்தில் ஏன் TTV தினகரன் அவர்கள் ஜெயலலிதா அவர்களை சந்திக்க செல்லவில்லை, அவர் மரணமடைந்ததற்கு பிறகுதான் நீங்கள் வந்தீர்கள் என்று சொல்லி அது சார்ந்த சில விமர்சனங்கள், கேள்விகளை எல்லாம் கூட எழுப்பியிருந்தார். இந்த கேள்விகளும் விமர்சனங்களும் அமமுகவினருக்கு மிகப்பெரிய கோபத்தை, ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் மீது யாராவது ஒருவர் விமர்சனங்களை வைத்தார்கள் என்றால் அந்த அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கோபமும் ஆத்திரமும் கொந்தளிப்பும் வருவது இயல்பான ஒன்றுதான், அது வரத்தான் செய்யும். ஆனால் அதை எப்படி எதிர்கொள்வது என்பதில்தான் அந்த கட்சியினுடைய தொண்டர்களுடைய, இல்லை கட்சி நிர்வாகிகளுடைய, அந்த கட்சி தலைவருடைய தலைமைத்துவம் என்பது தெரிய வரும், தலைமை பண்பு தெரிய வரும். அப்போ இந்த இடத்துல அண்ணன் துரைமுருகன் அவர்கள் TTV தினகரன் அவர்கள் மீது ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். அந்த விமர்சனம் TTV தினகரன் அவர்களுக்கோ இல்லை கட்சியை சார்ந்தவர்களுக்கோ பிடிக்கலைன்னா, உண்மையிலேயே ஒரு பண்பட்ட ஒரு தலைவர் நடத்தக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக இருந்திருந்ததென்றால் அவர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா, அண்ணன் துரைமுருகன் அவருடைய கருத்துக்கு எதிர் கருத்து வைத்திருப்பார்கள். நாகரிகமான முறையில் இந்த மாதிரி நீங்கள் ஒரு கருத்தை வைத்திருந்தீர்கள், இந்த கருத்தில் உண்மைத்தன்மை இல்லை, அதில் நாங்கள் முரண்படுகிறோம், நீங்கள் தவறான தகவலை சொல்லியிருக்கிறீர்கள், இதுதான் உண்மையான தகவல் என்று சொல்லி பதில் கருத்தை சொல்லி இருந்திருக்க வேண்டும். அதைத்தானே செய்திருக்க வேண்டும். அதுதானே ஒரு பண்பட்ட நாகரிகமான ஒரு அரசியல் கட்சிக்கு அடையாளம், அதுதானே ஒரு நல்ல தலைவனுக்கான அழகு. ஆனால் இங்கே அது நடக்கலை, மாறாக வீடு தேடி போயிருக்கிறாங்க.
வீடு தேடி போய் துறப்பாக்கட்டை எல்லாம் எடுத்து வச்சு வெளியே வா பார்த்துடலாம் என்றெல்லாம் மிரட்டக்கூடிய வேலையை செய்திருக்கிறார்கள் அமமுக கட்சியினுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும். உண்மையிலே அங்கே வந்தவர்கள் அமமுக கட்சியை சார்ந்தவர்கள் தானா, இல்லை வேறு ஏதாவது ரவுடிகளா என்று நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஏனென்றால் அண்ணன் தினகரன் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை தான் இவ்வளவு நாளும் வளர்த்தாரா என்கிற ஒரு கேள்விதான் அந்த கூட்டத்தையும் அந்த கூட்டத்தினுடைய செயல்பாடுகளையும் பார்த்தவர்களுக்கு எழும். அப்படிதான் நமக்கும் அந்த சந்தேகம் எழுகிறது. இப்படி ஒரு செயலை செய்ததன் மூலமாக TTV தினகரன் அவர்களும் அமமுக கட்சியினரும் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்தியை சொல்ல வர்றீங்க? இல்லை மற்ற அரசியல் கட்சியினருக்கு என்ன செய்தியை சொல்ல வர்றீங்க? யாருமே அரசியல் கட்சிகள் மீது விமர்சனம் வைக்கக்கூடாது. அப்படி விமர்சனம் வைத்தார்கள் என்றால் நாம் நேரடியாக வீடு தேடி போய் நாம் மிரட்ட வேண்டும். அப்படி மிரட்டினால்தான் மறுபடியும் அவர்கள் நம் மீது விமர்சனத்தை வைக்க மாட்டார்கள். அதனால் தமிழ்நாட்டில் இருக்கும் அத்தனை அரசியல் கட்சிகளுக்கும் நாங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, நம்முடைய கட்சியை சார்ந்தவர்கள், அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியினுடைய தலைவர் மீதோ அந்த கட்சியின் மீதோ யார் ஒருவர் விமர்சனத்தை வைத்தாலும் அவர்களெல்லாம் வீடு தேடி போய் நீங்களும் மிரட்டுங்கள். அப்படி என்றால் தான் அவர்கள் அடங்குவார்கள், பேசாமல் இருப்பார்கள் என்கிற செய்தியை அரசியல் கட்சியினருக்கு நீங்கள் சொல்கிறீர்களா? இல்லை தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசியல் கட்சிகளை பற்றியெல்லாம் நீங்கள் வந்து விமர்சனம் செய்யவே கூடாது, விமர்சனம் செய்தீர்கள் என்றால், கட்சி தலைவர்களை நீங்கள் விமர்சித்தீர்கள் என்றால், சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய வீட்டுக்கு போய் நாங்கள் மிரட்டினோம் இல்லையா, அதே போன்று உங்களுடைய வீட்டிற்கும் வந்து உங்களையும் மிரட்டுவோம் என்று சொல்லி கருத்து சுதந்திரத்தை நசுக்கக்கூடிய வேலையை நீங்கள் செய்கிறீர்களா? என்ன வேலையை நீங்கள் செய்கிறீங்க? அண்ணன் துரைமுருகன் அவர்களுடைய கருத்துக்கு எதிர் கருத்து இருந்ததென்றால் வையுங்கள், அதைத்தானே செய்யணும். உங்களிடம் கருத்து இல்லை, எதிர் கருத்து இல்லை, அப்போ என்ன செய்யறது? அவதூறை அள்ளி வீசுவது. அதிலும் எதுவுமே செய்ய முடியலையா, வீடு தேடி போய் மிரட்டுவது. இப்போ இவர்களிடத்தில் அதிகாரம் இல்லை. அதிகாரம் இருந்தது இருந்ததென்றால் என்ன செய்வார்கள் தெரியுமா? வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைத்திருப்பார்கள். இதைத்தான் செய்வார்கள். இதுதான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு சாபக்கேடு. ஆனால் தினகரன் அவர்கள் இதையெல்லாம் நீங்கள் கவனித்து தான் வருவீர்கள். உங்களுடைய கவனத்திற்கு இதெல்லாம் வராமல் இருக்காது. அதில் வந்தவர்கள் தலைமை அனுப்பிதான் இந்த வேலையை நாங்கள் செய்கிறோம் என்றெல்லாம் சொன்னதாக நம் துரைமுருகன் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறார். அப்போ எப்படி நம்ம பார்ப்பது? இந்த வேலையை செய்வதற்காகத்தான் நான் TTV தினகரன் அவர்கள் நீங்கள் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறீர்களா என்கிற கேள்வி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய மனதிலும் எழுகிறது. அதற்கான பதிலை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். எங்களுக்கு TTV தினகரன் அவர்களோ அமமுகவோ எதிரிகள் அல்ல. நாங்கள் TTV தினகரன் அவர்களையோ அமமுகவையோ எதிர்த்து அரசியல் செய்ய வந்தவர்கள் அல்ல. இந்த மண்ணில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களை எதிர்த்து அரசியல் செய்ய வந்தவர்கள் தான் நாங்கள். எங்களுடைய பாதை வேறு, எங்களுடைய பயணம் வேறு. நாங்கள் பயணிக்கக்கூடிய நேரத்தில் சில விமர்சனங்களை மற்ற நபர்கள் மீதும் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை நாங்கள் வைக்கிறோம். அந்த விமர்சனங்களை வைப்பதன் மூலமாக எங்களை நீங்கள் எதிரிகளாக பார்த்து எங்களையும் நீங்கள் எதிரிகளாக மாற்றினீர்கள் என்றால் அது அதனால் இழப்பு எங்களுக்கெல்லாம் உங்களுக்கு தான்.
அது இது மாதிரியான வேலையெல்லாம் தேவையில்லாத வேலை. இதெல்லாம் ரொம்ப அராஜகம்ங்க, இதெல்லாம் அராஜகம். அதுவும் தமிழ்நாட்டில் இது போன்ற அரசியல் என்பது இது நிலவக்கூடாது. இது மாதிரியான இந்த அராஜக அரசியல், இந்த வன்முறை அரசியல், இந்த மிரட்டல் அரசியல், ரவுடித்தன அரசியலை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற வேலையைத்தான் நாங்கள் செய்து வருகிறோம். தமிழ்நாட்டு மக்களும் அப்படி ஒரு அரசியலைத்தான் விரும்புகிறார்கள், அப்படி ஒரு நிலையைத்தான் விரும்புகிறார்கள். அப்போ அதை நோக்கிய ஒரு பயணத்தில் இருக்கிற போது இப்படி வந்து மிரட்டக்கூடிய வேலை, உருட்டக்கூடிய வேலை, இதெல்லாம் எப்படி நம்ம பார்ப்பது? சரி, இப்போ நீங்கள் வந்து மிரட்டுறீங்க, மிரட்டுகிற காரணத்தால் நாங்கள் பேசாமல் இருந்து விடுவோமா? எங்களுடைய கருத்துக்களை சொல்லாமல் இருந்து விடுவோமா? எப்படி பார்ப்பது? எத்தனையோ எத்தனையோ மிரட்டல்கள், உருட்டல்கள், இது எல்லாவற்றையும் கடந்து தான் நாம் தமிழர் கட்சி இந்த களத்தில் நாங்கள் நிற்கிறோம். கட்சி ஆரம்பித்த காலகட்டங்களில் அவ்வளவு அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், மிரட்டல்கள் எல்லாவற்றையும் சந்தித்து தான் க இந்த களத்தை ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் களத்தில் போட்டியிட்ட போதும் சரி, அதை தொடர்ந்து நடைபெற்ற தேர்தல் களங்களில் நாங்கள் நின்ற போதும் சரி, எல்லா இடங்களிலும் அடக்குமுறை, ஒடுக்குமுறை தான். அது ஆளும் மாநில அரசாக இருக்கட்டும், இல்லை ஒன்றிய அரசாக இருக்கட்டும், அத்தனை பேருடைய எதிர்ப்புகளையும் தாண்டித்தான், எதிர்கொண்டு தான் இந்த களத்தில் நாங்கள் நிற்கிறோம். அதனால் நாங்கள் பேசக்கூடிய கருத்துக்களை இது போன்று மிரட்டல் விடுத்து முடக்கி விடலாம் என்று யார் நினைத்தாலும் அது ஒரு காலமும் நடக்காது. என்ன பிரச்சனை அப்படின்னா, ஏன் இப்படிப்பட்ட மிரட்டல்கள் வருகிறது, இது போன்ற வேலைகளில் ஏன் இவர்கள் நாம் தமிழருக்கு எதிராக ஈடுபடுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான், நாம் தமிழர் கட்சி வளருவது, நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி. அதுதான் பிரச்சனை, வேற ஒண்ணுமே இல்லை, அது மட்டும்தான் பிரச்சனை. ஆனால் தினகரன் அவர்கள் சமீபத்திய அவருடைய செயல்பாடுகளை எல்லாம் பார்க்கிற போது தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைப்பார் என்பது போன்று தெரிகிறது நமக்கு. அதை நோக்கிய நகர்வுகளில் தான் ஈடுபடுகிறார். நாம் தமிழர் கட்சி குறித்தும் சில விமர்சனங்களை எல்லாம் அவர் தொடர்ந்து வைத்தே வருகிறார். அது ஒன்றுமில்லை, அவருக்கு நாம் தமிழரை விமர்சனம் செய்வதற்கான அத்தனை உரிமையும் இருக்கிறது. அவர் தாராளமாக விமர்சனம் செய்யலாம், செய்ய வேண்டும். அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனால் தினகரன் அவர்கள் எங்களை விமர்சித்து விட்டார், அமமுகவினர் எங்களை விமர்சித்து விட்டார்கள் என்கிற காரணத்திற்காக நாங்கள் வீடு தேடி போய் ஒருவருடைய வீட்டிற்கும் போய் நாங்கள் வந்து இது போன்று மிரட்டக்கூடிய வேலையெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். அந்த வேலையை செய்யக்கூடிய அளவிற்கு அரசியல் புரிதலும் அரசியல் அறமும் அரசியல் நாகரிகமும் தெரியாதவர்கள் நாம் தமிழர் கட்சியினர் அல்ல. ஆனால் அந்த வேலையை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான ஒரு அரசியல் வேண்டும் என்பது மக்களுக்கு தெரியும். அந்த அரசியலை யார் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் மக்களுக்கு தெரியும். அந்த அரசியலுக்கு எதிராக யார் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் கூட மக்களுக்கு தெரியும். மக்கள் தெளிவாக உங்கள் ஒவ்வொருவருடைய நகர்வுகளையும் கவனித்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அதை அண்ணன் தினகரன் அவர்களும் அமமுக கட்சியை சார்ந்தவர்களும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கு எதிராக நீங்கள் போராட்டம் நடத்துகிறீர்கள் இல்லையா? தமிழ்நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது போராட்டம் நடத்துவதற்கு. எத்தனை போராட்டங்களை நீங்கள் நடத்தினீர்கள்? கடந்த நான்கரை ஆண்டு கால திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது.
அதற்கு எதிராக உங்களுடைய நிலைப்பாடு என்ன? உங்களுடைய போராட்டங்கள் என்ன? என்ன செஞ்சீங்க? நீங்கள் என்ன செய்வீங்க? சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் சீரழிந்து போவதற்கு நீங்களும் கூட ஒரு காரணமாகத்தான் இருக்கிறீர்கள். இன்றைக்கி ஒரு வேலை செஞ்சீங்க இல்லையா நீங்கள்? இதுதான் சட்டம் ஒழுங்கு சீரழிந்ததற்கான மேலும் ஒரு சான்று. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதற்கு எதிராக என்ன போராட்டத்தை நடத்தினீர்கள்? கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள்களினுடைய புழக்கம் எங்கு பார்த்தாலும் இருக்கிறது. அதை தடுத்து நிறுத்துவதற்கு என்ன முயற்சிகள் எடுத்தீர்கள்? எத்தனை போராட்டங்கள் நீங்கள் நடத்தினீர்கள்? ஒன்றுமே இல்லை. அதெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டீங்க. ஆனால் இதற்கு எதிராக போராடி கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினருக்கு எதிராக நீங்கள் வேலை செய்வீர்கள், இது போன்று மிரட்டல் விடுப்பீர்கள் என்றால் நீங்கள் யாருக்காக வேலை செய்கிறீர்கள்? யாருக்காக நீங்கள் வேலை செய்கிறீர்கள்? அதை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். தேர்தல் நெருங்குகிறது. இந்த தேர்தலில் முன்பு எப்போதையும் விட நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய மாற்றத்தை, தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பது எல்லோருக்குமே தெரிந்துவிட்டது. அப்போ அதை ஏற்றுக்கொள்ள முடியலை. அப்போ என்ன செய்யறது? இது மாதிரியான விமர்சனங்களை ஒரு காரணமாக வைத்து நாம் தமிழருக்கு எதிரான செயல்பாடுகளில் ஈடுபடலாம் என்று சொல்லி இறங்குவது அது உங்களுக்கு தான் பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். அது அரசியல் ரீதியாகவும் சரி, என்ன ரீதியிலும் சரி, அது உங்களுக்கு தான் பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். ஆனால் துரைமுருகன் அவர்களுடைய வீட்டிற்கும் சரி அவருக்கும் சரி தமிழக அரசு உடனடியாக பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் அத்தனை பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இனி இது போன்ற செயலில் ஈடுபட வேண்டும் என்கிற எண்ணம் யாருக்குமே வரக்கூடாது, யாருக்கும் வரக்கூடாது. இப்போ நான் துரைமுருகன் அவர்கள் உங்கள் மீது தாக்குதல் நடத்தினாரா? இதுபோல் தினகரன் அவர்களுடைய வீட்டுக்கு முன்னாடி வந்து இது போன்று தொடப்பாக்கட்டையெல்லாம் வச்சு அவர் வந்து ஏதாவது செய்தாரா? இல்லையே. அப்புறம் நீங்கள் ஏன் இந்த வேலை செய்கிறீங்க? என்ன வேலை செய்கிறீங்க? என்ன மாதிரியான ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம் இது? இதை உடனடியாக TTV தினகரன் அவர்களுடைய கட்சியினர், அமமுக கட்சியினர் நிறுத்தி கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்கனவே உங்களுக்கு பாடம் கற்றுதான் தந்திருக்கிறார்கள். அமமுக என்கிற கட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் என்னவாக இருக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆனால் உங்களுடைய இந்த செயல்பாடுகளின் மூலமாக ஏதோ கொஞ்சம் அங்கங்கே அமமுகவினர் சிலர் இருக்கிறார்கள், அவர்களும் உங்களிடமிருந்து பிரிந்து செல்வதற்கான முயற்சிகளில் தான் நீங்கள் ஈடுபடுவீர்கள் போல் இருக்கிறது. என்னதான் நீங்கள் மிரட்டினாலும் ஒடுக்கினாலும் அடக்கினாலும் என்னதான் வேலைகளில் நீங்கள் ஈடுபட்டாலும் நாம் தமிழர் கட்சியினருடைய கருத்துகளையோ குரலையோ ஒருபோதும் உங்களால் மட்டுமல்ல யாராலும் நசுக்கி போட்டுவிட முடியாது.